அவர்களே, எந்திரிச்சு வந்து மேலே பார்க்கணும், நல்லா பார்க்கணும், எல்லோருமே நல்லா பார்க்கணும். அன்பர்களே, மேலே நல்லா பார்க்கணும். நீங்க எந்திரிச்சு நின்று மட்டும் பார்க்க வேண்டும்.
ஊராட்சியை பொறுத்தவரை நாம் கரூருக்கு சென்று வந்த தாலுகா அலுவலகத்திற்கு சென்று வந்த நிலையை மாற்றி மண்மங்கலத்திலேயே புதிய தாலுகா அலுவலகத்தை உங்களோடு சேர்ந்து இந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு முறை கவுன்சிலராகவும் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் நம்முடைய ஊராட்சி மக்கள் அன்போடும் ஆதரவோடும் வெற்றி பெற செய்து, அதே போல நம்முடைய பகுதியிலேயே வட்டார போக்குவரத்து பகுதி அலுவலகத்தை கொண்டு வந்து நம்முடைய வாகன பதிவு செய்தல், லைசன்ஸ் எடுத்தல், வண்டியினுடைய ரினியூவல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பணிகளுக்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்ட அலுவலகம் இப்பொழுது ஓட்டுநர் உரிமம் எடுப்பதற்கு நம்முடைய மண்மங்கலத்தில் அந்த அனுமதியை ரத்து செய்து karur வர வேண்டும் என்று இங்கே ஆட்சியிலே பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் செய்திருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய அங்கு அந்த பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இப்பொழுது அதிகாரத்தில் இருக்கின்ற தம்பிதுரை கைத்தடி இடத்திலே கேட்ட பொழுது, இந்த பகுதி மக்கள் எனக்கு ஓட்டு போடவில்லை, அதனால் அவர்கள் karur வரட்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஒரு ஆணவ பேச்சை அவர்களிடத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். யாரை பத்தி சொல்றான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாரை பத்தி சொல்றான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பேரை நான் இது வரைக்கும் உச்சரிச்சதே இல்லை. அதனால அந்த ஆணவ பேச்சை, அந்த ஆணவ பேச்சு பேசக்கூடியவங்களை சில பேர் இங்க கூட்டிட்டு வருவாங்க, நிகழ்ச்சிகளுக்கு கூட போவாங்க, வருவாங்க. உண்மையாலுமே சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிட்டா அது போன்ற தவறுகளை அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்னா நம்ம ஊருக்கு நம்ம பகுதியில வந்த மருத்துவக் கல்லூரியை இடம் மாத்தி நமக்கு இருக்கிற மிச்சம் குப்பைக்காடு தான். இப்ப பேசும்போது சொன்னாங்க, இரவு நேரத்துல குப்பையை வச்சு தீ வச்சு புகை தான் வருது, வண்டி ஓட்ட முடியலன்னாங்க. அந்த குப்பைக்காடு தான் மிச்சமா இருக்கு. நம்முடைய பகுதி வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக தான் மெடிக்கல் காலேஜ் நம்ம கொண்டு வந்தோம். ஆனா மெடிக்கல் காலேஜ் இடத்த மாத்துனாங்க. எலெக்ஷன் நேரத்துல சத்தியம் பண்ணாங்க, நான் வந்தா இங்கதான் கொண்டு வருவேன்னாங்க. ஆனா கோர்ட்ல போட்டு அவங்களே இடத்த மாத்தி கொண்டு போயிருக்காங்க. இப்ப நம்ம மண்மங்கலத்துக்கு ரிங் ரோடு நேரம் வேலையே முடிஞ்சிருக்கும். சுக்காலியூர்ல ஆரம்பிச்சு தண்ணீர் பந்தல் கோயம்புத்தூர் ரோடு வந்து குட்டக்கடை ஈரோடு ரோடு வந்து நம்முடைய மண்மங்கலம் வந்து எல்லமேடு வழியா வீரராக்கியம் போறதுக்கு ரிங் ரோட்டுக்கு எழுபத்தி ஏழு கோடி பணம் வாங்குச்சு. ஆனா இப்ப அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா அதை நம்ம கொண்டு வந்ததுனால அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்படி நம்முடைய ஊராட்சியினுடைய வளர்ச்சிகளுக்கு தடையாக இருக்கின்றவர்களோடு சிலர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்.
நிறைய நம்ம செய்யணும், நம்முடைய பகுதிகளுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். போன தேர்தல் கூட நம்ம சொன்னோம், நம்முடைய பகுதிக்கு காலேஜ் வரும்னு சொன்னா அதுக்கு தான் நம்ம மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். இப்படிப்பட்ட நிலையில் தாலுகா அலுவலகத்தை கூட சில இடங்கள்ல பொதுக்கூட்டத்துல பேசும்போது இங்க வரும்போது ஒரு மாதிரி பேசுறாங்க, இன்னொரு இடத்துல பொதுக்கூட்டத்துல போகும்போது சொந்த ஊருக்கு தாலுகா ஆபீஸ் கொண்டு போயிட்டான்னு சொல்லி சொல்றாங்க. சொந்த ஊருக்கு தான் செய்வோம், பிறந்த மண்ணுக்கு தான் செய்வோம். உரிமையோட சொல்றேன், பிறந்த மண்ணுக்கு தான் செய்வோம், சொந்த ஊருக்கு தான் செய்வோம். எத்தனை இடத்துல வெளியூர்ல போய் தங்கினாலும் ஒரு மாசம் கழிச்சு இல்ல காலேஜுக்கு போய் படிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது இருக்கிற உற்சாகம் சொந்த மண்ணுக்கு வரும்போது இருக்கும்ல, அதுதானே செய்வோம். இப்பயே சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், என்னைக்கு இருந்தாலும் சொந்த மண்ணுக்கு நம்ம திரும்ப செய்வோம். உங்களை போல நாங்க வியாபாரம் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்முடைய பகுதி மக்கள் கரூருக்கு செல்லக்கூடாது என்பதற்காக தாலுகா அலுவலகத்தை இங்கே கொண்டு வரப்பட்டது. அதே போல வேலாயம்பாளையத்திற்கு தாலுகா அலுவலகம் வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தவுடன் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் எடுத்து சொல்லி அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு அந்த குழுவினுடைய ஒப்புதலை பெற்ற நிலையில் இப்பொழுது ஆட்சியில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் அதை செயல்படுத்துவதற்கு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்நேரம் அந்த அலுவலகம் வந்திருக்க வேண்டும். அங்கேயும் அந்த பகுதி மக்கள் கேட்கிறாங்க, அதையும் செய்யணும். அதுக்கு நம்ம தயார் பண்ணியாச்சு. ஆக நம்முடைய பகுதியினுடைய வளர்ச்சிகளுக்கு தனியா கூட்டு குடிநீர் திட்டம், காவிரி ஆத்துல கிணறு போட்டு தொண்ணூத்தி ஏழு லட்சம் ரூபாய் தனியா பைப் லைன் போட்டு நம்ம காவிரி தண்ணி கொண்டு வந்தோம். அதே போல நம்ம கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு ரெண்டரை கோடி ரூபாயில தனியா திட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்ப அந்த திட்டம்லாம் சரி வர பராமரிக்கிறது இல்ல. ஆத்து நிறைய தண்ணி போனா கூட நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி வர்றது இல்ல. நம்ம திரும்ப வந்து பைப்ல போய் ரொம்ப சிரமப்பட்டு தண்ணி எடுக்க வேண்டியதா இருக்கு. முறையா பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்து மோட்டார் பராமரிச்சு முறையான குடிநீர் எடுத்து விட்டா நமக்கு எந்தவித பாதிப்பு இருக்காது, தண்ணி சரியா வரும். ஆனா இப்ப இருக்கிறவங்க சரியா பராமரிக்கிறது இல்ல. நம்முடைய ஊராட்சியை பொறுத்தவரை இங்க இருக்கின்ற மக்கள் ஒவ்வொரு தேர்தலிலையும் நீங்கள் பெரும் ஆதரவு கொடுத்து நம்முடைய பகுதியில் ஒரு மக்கள் பிரதிநிதி வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நாங்கள் உங்களிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்வது, இங்க இருக்கிற எல்லா இளைஞர்களும் சேர்த்து அன்போடு சொல்வது, நம்முடைய பகுதி மக்கள் தொடர்ந்து ஆதரவளித்த நிலையில் இப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் உயிரோடு இல்லை, அம்மா அவர்கள் உயிரோடு இல்லை. தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய, தமிழக மக்களை வழிநடத்தக்கூடிய, தமிழக மக்களை பாதுகாக்கக்கூடிய, தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஆளுமை மிக்க தலைவர் என்று சொன்னால் அது மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை தீர்மானித்து கழகத்தில் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய ஊராட்சி மண்ம ஊராட்சி இப்ப போன எலெக்ஷன்ல ஏதோ ஒரு தட்டு தடுமாறி நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஏதோ வந்துட்டு தான் சொல்லுவாங்க. அது போன்ற தவறுகள் இனி நம்முடைய கரூர் சட்டமன்ற தொகுதியில் இனி எப்பொழுதும் எடுபடாது.
அந்த நிலைகளை நாம் மாற்றி நாம் வழக்கமாக நம்முடைய மண்மங்கலம் ஊராட்சியில் ஏறத்தாழ ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு வாக்குகளை நாம் போட்டியிடுகின்ற பொழுது கூடுதலாக பெறுவோம். இப்பொழுது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பகுதியில் குறிப்பாக அண்ணன் சின்னசாமி அவர்கள், அண்ணன் கே சி பி அவர்களை போன்றவர்கள் உள்ளூரில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் நாம் எளிதில் சந்திக்கலாம், அவர்களிடத்தில் நிதிகளை கேட்கலாம், பணிகளை செய்து கொள்ளலாம். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் அன்றைய சூழல் ஏற்பட்டு விட்டது. நம்மளும் ரெண்டு எலெக்ஷன்ல சொன்னோம், இந்த இடத்துல மேம்பாலம் வேணும்ட்டு. இது மத்திய அரசாங்கம் தான் செய்யணும், எம்பி தான் செய்யணும். எம்பி தான் பார்லிமெண்ட்ல பேசி மினிஸ்டர்கிட்ட சொல்லி ஃபண்டு வாங்கி செய்யணும். இது தேசிய நெடுஞ்சாலை. தேர்தல் நேரத்துல மட்டும் வந்து தம்பிதுரை சொல்லிட்டு போனாரு, நம்மளும் செய்வோம்னு நினைச்சு எதிர்பார்த்தோம், இது வரைக்கும் செய்யல. நிச்சயம் இப்ப ஏப்ரல் மாசம் இல்ல மே மாசம் எம்பி எலெக்ஷன் வர இருக்கு. நம்முடைய மண்மங்கலம் ஊராட்சியில் இருக்கின்ற ஏழு வாக்குச்சாவடிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமான வாக்குகளை பெற்றது, உதயசூரியன் அதிகமான வாக்குகளை பெற்றது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற அனைத்து ஊராட்சிகளிலும் மண்மங்கலம் ஊராட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்த ஊராட்சி என்ற பெருமை இங்கு இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களும் இளைஞர்களும் உருவாக்கி தர வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்னும் நிறைய திட்டங்களை மாண்புமிகு தளபதி அவரிடத்திலே கேட்டு பெற்று நம்முடைய ஊராட்சிகளுக்கு செயல்படுத்துவதற்கு நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்ற உறுதியை உங்களிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எம்பி எலெக்ஷனோடு சேர்த்து எம்எல்ஏ எலெக்ஷன் இடைத்தேர்தல் வரலாம், வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எடப்பாடி அரசாங்கம் அதை தடுக்கிறாங்க. ஒரு கால் இடைத்தேர்தல் வந்தால் இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். தளபதி அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். மே மாசம் அல்லது ஜூன் மாசம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்பொழுது தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். நம்முடைய பகுதி மக்கள் சொல்லி இருக்கின்ற கோரிக்கைகளுக்கு நல்ல விடிவு காலம் பிறக்கும். மோடி சொன்னாரு பதினஞ்சு லட்சம்னு சொல்லி இப்ப அண்ணன் சொன்னாங்க. சிலிண்டர் நானூறு ரூபாய்க்கு இருந்தது. இப்ப மோடி அரசாங்கத்துல ஆயிரத்தி ஐம்பது ரூபா சிலிண்டர். நாலு வருஷத்துல ரெண்டு மணி டீசல் விலை. இன்னொரு முறை மோடி ஆட்சிக்கு வந்தாருன்னா இருநூறு ரூபாய்க்கு வந்துடும். சிலிண்டர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். இந்த எடப்பாடி அரசாங்கம் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எனவே நம்முடைய பகுதி மக்கள் இந்த முறை சிந்திக்க வேண்டும். உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவளித்து தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்க சொன்ன கோரிக்கையெல்லாம் நம்ம குறிச்சு வச்சிருக்கோம். சில இடங்கள் இப்ப நம்ம ராம்சுருட்டியில இருக்கிற அண்ணா நகர்ல நம்ம அந்த பகுதியில பொது கழிப்பிடம் வேணும்னா அங்க இடம் இல்லாம இருந்துச்சு, அதனால அதை கட்ட முடியாம இருந்துச்சு. இன்னும் நிறைய பணிகள் இருக்கு, அந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும். இப்ப பிசி காலனியில ஒரு பஸ் தான் வருதுனாங்க, அந்த பஸ் நம்ம விட்ட பஸ் தான், நம்ம விட்ட பஸ் தான். பிசி காலனி உருவாக்குனதே நம்ம உருவாக்குனது தான். அதனால வந்து இன்னும் நிறைய பணிகள் இருக்கு. ஏன்னா ஊராட்சி வந்து முதல்ல நாலு பூத்து இருந்து இப்ப ஏழு பூத் ஆயிடுச்சு.
வீடுகள் அதிகமாயிட்டு இருக்கு, குடியிருப்புகள் அதிகமாகுது. வெளியூர் மக்கள் நிறைய இங்க வந்து இப்ப புதுசா இடம் வாங்கி வீடெல்லாம் கட்டி விஸ்தரிப்பாகிட்டு இருக்கு. அதனால குடிநீர் தேவைகளும் அதிகரித்திருக்கின்றன. மூன்று மாத காலம் பொறுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நமக்கு நல்ல விடிவு காலம் பிறக்கும், அது தளபதி மூலம் பிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு எடுத்து சொல்லி, அனைவரும் ஒன்றுபட்டு நிச்சயம் இங்கு இருக்கின்ற ஒரு சிலர் ஏதோ சுயநலத்திற்காக செல்கின்றவர்களை தவிர்த்துவிட்டு நம்முடைய பகுதியில் இருக்கின்ற அத்துணை பேரும் ஒன்றுபட்டு மண்மங்கலம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, மாண்புமிகு தளபதி அவருடைய கோட்டை, உதயசூரியனுக்கு அதிக வாக்களை பெற்றுக் கொடுத்த கோட்டை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற வருகின்றிருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் இணைந்து பணியாற்றிய அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.